தினமும் பழங்களை சாப்பிடுவதால் கிடைக்கும் ஐந்து நன்மைகள். இதய ஆரோக்கியம். வழக்கமான பழங்களை உட்கொள்வது இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது. பழங்கள் இரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவுகிறது. எடை மேலாண்மை. பழங்களில் உள்ள அதிக நார்ச்சத்து நிறைவான உணர்வை ஊக்குவிக்கிறது. எடை மேலாண்மைக்கு உதவுகிறது. இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. பெர்ரி மற்றும் ஆப்பிள்கள் போன்ற சில பழங்கள் குறைந்த கிளைசமிக் குறியீட்டைக் கொண்டுள்ளன. இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. புற்றுநோய் தடுப்பு. பழங்களில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடிக்கல்களை நடுநிலையாக்கி புற்றுநோயின் அபாயத்தை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மேம்படுத்தப்பட்ட செரிமான ஆரோக்கியம். பழங்களில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை சீராக்குகிறது மற்றும் மலச்சிக்கலை தடுக்க உதவுகிறது. மேம்பட்ட அறிவாற்றல் செயல்பாடு. ஆக்சிஜனேற்றம் நிறைந்த பழங்கள் அறிவாற்றல் செயல்பாட்டை ஆதரிக்கும் மற்றும் வயது தொடர்பான அறிவாற்றல் வீழ்ச்சியின் அபாயத்தை குறைக்கும் நரம்பியல் விளைவுகளை கொண்டிருக்கலாம்.